ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. அந்த ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்க பயங்கரமான பல்லே கில்லாடியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மேலே கில்லாடியாக இருப்பாங்க இந்த மல்லி. இந்த மல்லி அப்படின்றத அவங்க கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல, அதை மறந்துட்டாங்க போல். அதனால தான் இப்போ எல்லா இடத்துலையும் அசிங்கப்பட்டு சரியான மொக்கை வாங்கிக்கிறாங்க. அவங்களுடைய மொக்கையை வச்சு ஒரு வீடே கட்டலாம் போல், அந்த அளவுக்கு மொக்கை வாங்கி வச்சுருக்காங்க. வீடு கட்டினா என்ன நல்லா இருக்க போது, அவங்க பேரை வச்சு வீடு கட்டினா கூட அது இடிஞ்சு தான் விழுந்துடும். அந்த அளவுக்கு கேடு கெட்டவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே அப்படி தான் நடக்கும். ஏன்னா இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேராக எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயை பார்க்கறதுக்காக போகிறாங்க. விஜய் எதுக்காக பார்க்கறதுக்கு போகிறா? இவனா பெரிய இவளா அப்படி விஜய்க்கு நான் நல்லதாக பண்ணியிருப்பாரா, எதுக்காக வசீனை போட்டு கிளம்புறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வக்கீலோட போயிட்டுருக்காங்க. போனவங்க நான் சும்மா இருப்பாங்களா? அதெல்லாம் முடியவே முடியாது. அங்கே போய் ஒரு வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கி இதோட அவனுக்கும் உள்ள இந்த கம்பெனிக்குள்ள சவகாசம் எல்லாத்தையும் முடிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு வேலையை பண்ணுகிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த விஜய் இருக்காரே, வடிகட்டின முட்டாள், அவர் வந்துக்கிட்டு என் அக்கா அக்கா அக்கான்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ரெண்டு தடவை ஜெயிலுக்கு பார்க்க வந்துட்டா, அதனால் ஓவரா சீனாக போட்டுட்ருக்காரு. என் அக்கா என்னை பார்க்க வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவர் சீனு அளப்பறைய தாங்க முடியல. சேச்சோ, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணே கவிஞ்சு போயிடணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருங்கிறா. அதுக்கப்புறம் தம்பி, இப்போ வந்து இந்த கம்பெனி எல்லாமே லாஸ் ஆகிற நிலைமையில இருக்குது, இதெல்லாம் லாஸ் ஆயிடுச்சுன்னா இன்னுமே பண்ண முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எல்லாத்தையும் மல்லி பேரில் மாற்றி விட்டுறேன் அப்படின்னதும், சரிக்கா நம்ம க கம்பெனி எல்லாத்தையும் பார்த்துக்கிறது நல்லது தான், ஆனால் மல்லி பேரில் ஏன் மாற்றணும்? என்னவே இந்த மாதிரி ஒரு கேவலமான நிலைமை கொண்டு வந்தவங்க மல்லி ஏமாற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? நான் எவ்வளோ உஷாராக இருக்கேன், ஆனால் என்னவே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, அப்போதான் ராஜேஸ்வரி மைண்ட் வாய்ஸ் கூட நினைக்கிறா, ஐயோ ஐயோ இன்னும் பச்சை புள்ளையாவே இருக்கு புள்ள, அதனால தான் இந்த புள்ள ஏமாந்து போகுது எல்லா இடத்துலையும். என்ன பண்ணுறது, ஏமாளிங்க இருக்கிற வரையும் ஏமாத்துற நாங்கள் ஏமாத்திட்டு தான் இருப்போம். இவனை யாரா ஏமாற சொன்னாங்களா, இல்லை நான் தான் ஏமாற சொன்னா? இவன் உஷாராக இருக்கணும், யார் என்ன சொன்னாலும் நம்பி இருந்தா அதுக்கு நான் பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்க. அதுக்கப்புறம் சரிக்கா அவள் பேரில் எதுக்கு இருக்கணும், உன் பேரில் மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை அதெல்லாம் சரியாக இருக்காது, எதுவுமே இதெல்லாம் சரியாக இருக்காது, நீ கஷ்டப்பட்டு உருவாக்குறது எல்லாமே உன் பேரில் தான் இருக்கணும் அப்படின்னு. இல்லைக்கா நான் வெளியே வர்ற வரைக்கும் நம்ம கம்பெனி எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும், அதனால் இப்போவே நான் வந்து ஒரு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வக்கீல் சார் இப்போவே அக்காவுக்கு பவர் கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா ஏற்பாடும் ரெடி பண்ணிக்கலாம் சார், ஆனால் நீங்கள் இப்போ ஜெயிலுக்கு போயிடுவீங்க, அதனால் இப்போவே இந்த க வெத்து பேப்பரில் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வெத்து பேப்பர்லையா, ஐயோ வேண்டாம் விஜய் வேண்டாம், எப்பவுமே வெத்து பேப்பரில் கையெழுத்து போடுற வேலை வச்சுக்காத, அது நம்மளை நல்லதுக்கும் கூட்டு போகும் கெட்டதுக்கும் கூட்டு போகும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காத, எப்பவுமே இது ரொம்ப பெரிய தப்புன்னுதும். இல்லைக்கா நீ வந்து என்னை ஏமாற்ற மாட்டேன்னு எனக்கு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன், நான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீ வந்து அந்த பவர் எல்லாத்தையும் உன் பேரில் வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் வெளில வந்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவியாக மூஞ்சி வச்சுன்னு சொல்கிறாரு இந்த விஜய். ஐயோ போங்க சார் போங்க, நீங்களே போய் ஒரு புதக்குழியில் உழ போகிறீங்க, யார் என்ன பண்ண போகிறான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு, சார் சார் வேண்டாம் விஜய் சார், நான் சொல்கிறத கேளுங்க. இப்போ மட்டும் அவங்க சொல்கிற இடத்துல கையெழுத்து போட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்றைக்கும் இந்த தப்பை நினச்சி வருந்திக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களை நான் சுற்றி நிறைய சூழ்ச்சி நடக்குது, இது தெரியாமல் நீங்கள் மட்டும் அதில் கையெழுத்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இல்லை நான் போட்டு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவரை ஹாஸ்பி ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நம்ம சந்திரகாந்தா வர, என்ன நடக்குது இங்கே, நானும் ரொம்ப நேரமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரூஃபை கொண்டு வராங்க. அது என்ன ப்ரூஃப்னா, அது வந்து வெத்து பேப்பர் தான். ஆனால் அந்த வெத்து பேப்பரே இப்போ சந்திரகாந்தா கையில் தான் இருக்குது. ஐயோ எப்படா இது, நம்ம அந்த விஜய் கிட்ட கையெழுத்து வாங்கினது இப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக். அது என்னன்னா, மல்லியை வந்து கீழே தள்ளி விட்டாங்க இல்லையா, அதனால தான் வந்தாங்க. மல்லியை ஏன் தள்ளி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே தான் ஒரு பயங்கரமான ஒரு வில்லத்தனம் நடந்திருக்கு. ஏன்டி எப்படி இதை வந்து தடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ நினச்சி ஏதாச்சும் நடந்துச்சா? எதுவுமே நடக்கலை. நீ சொன்ன எதையும் நம்பவும் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் தான் நம்புவான், நான் சொல்கிறத மட்டும் தான் செய்வான், அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு கீழே தள்ளி விட்டுறாங்க. அதனால அவங்களுக்கு பயங்கரமாக அடிபட்டுருது. நீங்கள் மேலே போகிறதுனால நீங்கள் உயர பறக்கிற இது பருந்துன்னு நினச்சிக்காதீங்க, கீழே விழுந்தீங்கன்னா தூள் தூளாயிருவீங்க, அன்னைக்கு தெரியும் எங்களை மாதிரி கீழே இருக்கவங்களோட இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரொம்ப ஆடுற வேலை வச்சுக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ போடி ஒரு ஆளு சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு இவங்க பாட்டு போக, அந்த நேரத்தில் தான் சந்திரகாந்தா அந்த இடத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் தான் அதில் இருக்கிற சூழ்ச்சி வேலை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பேப்பரை இவங்க வாங்குறாங்க. பரவாயில்லையே இப்படியெல்லாம் யோசிக்க தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகாந்தாவை பாராட்டுறதா இல்லை இப்படி பங்கமாக மா இப்படி ஏமாந்து போயிட்டாரே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திட்டுறதா ஒன்றுமே தெரியல. ஆனால் கடைசியில் எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த இடத்துல இந்த நேரத்தில் நம்ம மல்லி தான் ஜெயிக்கணும், மல்லி தான் ஜெயிக்க போகிறாங்க. விஜய்க்கு ஆதரவாக இப்போதைக்கு சந்திரகாந்தா இருக்காங்க. அதனால் இந்த ராஜேஸ்வரியோட முடிவு எல்லாமே இப்போ தூள் தூளாக ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் எப்படியாச்சும் போய் தொலைஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலை இந்த எபிசோடை இப்போதைக்கு முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.